இந்த ஃபோட்டோவை பார்த்தோன்னே முதல்ல நான் நினச்சது, இந்த குழந்தைகளுக்கு மதிய சாப்பாட்டுக்கு தான் அப்படி எல்லாத்தையும் வரிசையாக அடுக்கி வச்சுருக்கான்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். கடைசியில் பார்த்தாக்க அது எல்லாம் வந்து அப்பளம் சுட்டு வச்சுருக்கிறானுங்க. அப்பளத்தை சுட்டு அதை காய வச்சுருக்கிறான் விற்கிறதுக்காக. இந்த பில்டிங் என்ன பில்டிங் இது? அந்த செய்தியை பாருங்கள். ராஜஸ்தான் மாநிலம் ஜோத்பூரில் ஏழை மாணவர்களின் கல்விக்காக கோடிக்கணக்கில் செலவழித்து கட்டப்பட்ட ஜோதிபா பூலே விடுதி இப்போது பப்பட் தொழிற்சாலையாக மாறியுள்ளது. பப்பட் தயாரிக்கும் தொழில் பரவலாக நடைபெற்று வரும் இடத்தில் அரசு அதிகாரிகள் தமாசாவை ஒருவனை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். கவனிச்சிங்களா? பல கோடி ரூபா நம்மளுடைய வரிப்பணத்தில் ஏழை மக்களுடைய கல்விக்காக அந்த கட்டடம் கட்டப்பட்டிருக்குது, ஜோதிபா பூலே விடுதி. அங்கே வந்து அந்த கவர்மெண்ட் என்ன பண்ணியிருக்கான், அதை வந்து ஒரு தொழிற்சாலைக்கு லீஸ்ட்டுக்கு விட்ருக்கான். அதுலேருந்து காசு கமிஷன் அடிச்சிருக்கிறானுங்க. இது வந்து அதாவது ஒரு கல்வி சாலையை வந்து இப்படி மாத்திரமே அப்படின்னு கொஞ்சமாவது ஒரு அறிவு வேணாம். அதாவது ஏழை மாணவர்கள் கல்வி கற்கக்கூடாதுங்கிறதுல எவ்வளோ கவனமாக இருக்கிறானுங்க பாருங்கள்.
काकू, वो तो छात्रावास है नी, कई करो अठे, वो तो समाज रो छात्रावास है। ये देख लो, स्थानीय विधायक कोष योजना श्रीमान अशोक गहलोत, महात्मा ज्योतिबाई फुले छात्रावास, माता का थान। इन्होंने छात्रावास के नाम पे बनाया है और यहाँ पर ये निजी कंपनी को ठेके दे दिया है। ये अलग से रसोई है इनकी।
அதாவது குலக்கல்வி திட்டம், அதாவது பிராமணர்கள் மட்டும்தான் படிக்கணும், மற்றவர்களெல்லாம் இது மாதிரியான வேலைகளை செஞ்சுட்டு இருக்கணும். அதுதான் இவர்களுடைய நிலைமை. இந்து ராஷ்டிரங்கிறது இதுதான். இது தமிழகத்தில் சாத்தியப்படுமா? இப்போ வந்து அதில் வந்து கமெண்ட்ஸில் வந்து ரொம்ப பேர் இது வந்து போலீஸுக்கெல்லாம் வந்து இன்ஃபார்ம் பண்ணுறானுங்க, லிங்க் கொடுத்து இதை உடனே நடவடிக்கை எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு. நடவடிக்கைலாம் எடுக்க போகிறதில்ல. ஏன்னாக்க அரசாங்கமே சனாதன அரசாங்கமாக இருக்கிறப்போ ஏழை மக்கள் கல்வி கற்கக்கூடாதுங்கிறது அவர்களுடைய எய்மு. அந்த எய்மின்படி இவர்கள் வந்து எங்கெங்கெல்லாம் கல்வி சாலைகள்லாம் இப்போ யூபியில் எத்தனையோ லட்சக்கணக்கான சிறுவர்கள் சிறுமிகள் வந்து படிப்பை விட்டுட்டாங்க. எங்கே குஜராத்லேயும் யூபிலையும். ஏன்னா சனாதனம் எங்கே வருதோ அங்கே வந்து ஏழை மக்களுக்கு, பிற்படுத்தப்பட்ட மக்கள், தலித் மக்கள், சிறுபான்மையினர் அவர்கள் கல்வியை தூர போட வேண்டியதுதான். கல்விக்கு நாங்கள் தான் இருக்கிறோம். ஏற்கனவே இருந்த அந்த வர்ணாசிரம கொள்கை அப்படியே ஃபாலோ பண்ணணும். அதற்கான முயற்சிகள் தான் இப்போ நடந்துகிட்டு இருக்குது. நம்ம தமிழ்நாட்டில் இப்படி ஒரு ஏற்பாடு செஞ்சிட முடியுமா? யாராவலாம் செய்ய முடியும். எப்போனாக்கா பிஜேபி ஆட்சிக்கு வந்தால் செய்யலாம்.